பள்ளி கல்வித்துறைக்கு தெரியாமல் இது நடந்துருச்சா? அரசு பள்ளியில் ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது? அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது, அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது, அங்கே போய் செய்யணும். போல் ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல் அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி, நீங்கள் வேற செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க. அதான் உண்மையிலும் உண்மை. அதுதான் முதன்மை கல்வி அதிகாரியினுடைய உத்தரவில் தான் அவர் ஒப்புதலோடு தான் அவர் பள்ளிக்கூடத்தில் போய் நான் பேசினேன்றார். தர்க்கத்தில் அப்போ என்னையே பேச அழைச்சிங்கன்னு கேட்குறாரு. கேட்குறாருல்ல, யார் அழைச்சது? யார் அழைச்சது? அது ஒன்று இருக்குது. முதன்மை கல்வி அதிகாரி அவருடைய ஒப்புதலோடு தான் வந்திருக்கேன்றார். நீங்கள் சம்பந்தமில்லாத த ரெண்டு ஆசிரியர்களை பணியிடம் மாற்றி தூக்கி வேறு இடத்துல போடுறீங்களே ஒழிய, அந்த ஒப்புதல் அளித்த ஆசிரியர் யார்? அந்த அதிகாரி யார்? அவருடைய துறை எது? பள்ளி கல்வித்துறைக்கு தெரியாமல் இது நடந்துருச்சா? அரசு பள்ளியில் ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது? அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது, அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது, அங்கே போய் செய்யணும். திருக்குறளை தாண்டி இருக்கா? ஆன்மீகம்ங்கிறது என்ன? எல்லா உயிர்களையும் பேரன்பு கொண்டு நேசிப்பது. அது வாழ்க்கையே ஒரு வழிபாடு தான் என்ற நூலில் ஐயா இறையன்பு ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார். அன்பு தான் அதன் வாசல், கருணை தான் அது வரவேற்பறை, ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார். முக்தி தான் அதன் முற்றம்னு எழுதியிருக்கார். அது அதான்டா ஆன்மீகம்னா. ஆன்மீகம்னா எல்லா உயிர்களையும் நீ பேரன்பு கொண்டு நேசிப்பின்னா அதான் ஆன்மா, அதான் ஆன்மீகம். புல் பூண்டு பூச்சி வண்டு எல்லாத்தையும் நேசிக்கிறது. அது ரெண்டே வரியில எங்கள் ஒன்னே முக்கால் அடியில் எங்கள் பாட்டனார் வள்ளுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு செய்துள்ள வேற்றுமையான்ட்டார். வகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலைன்ட்டார். இதை தாண்டி என்ன ஆன்மீகம் இருக்கு? திடீர்னு தேவையில்லாமல் சொல்றது. இதெல்லாம் அந்த புதிய கல்விக் கொள்கையில் வருது. இது இதுக்கு முன்னாடி ஆசிரியர் தினம் நடந்திருக்கா இல்லையா? சரி, நான் என்னுடைய ஆசிரியர்களை என் அறிவு கருவுகிறையின் தாயாக தான் நான் பார்க்குறேன். நாங்கள் பெரிய மதிப்பு வச்சுருக்கோம். என்னை பெற்ற தாய் தந்தையர் இந்த உலகத்தை எனக்கு காட்டினாங்க. என் ஆசிரியர் பெருமக்கள் தான் இந்த உலகத்துக்கு என்னை காட்டினாங்க. இதுதான் சீமான், இதான் திருமால் செல்வன், இதுதான் கோகுல், இவர் வழக்கறிஞர், இவர் மருத்துவர் அப்படின்னு உலகத்துக்கு காட்டினது ஆசிரியர் பெருமக்கள் தான். என்னை பெற்ற தாய் பத்து மாதம்தான் என்னை உயிர் கருவறையில் சுமந்தாள். ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் பதினெட்டு இருபது ஆண்டுகள் எங்களை அறிவு கருவறையில் வச்சு சுமந்தாங்கங்கிற புரிதல், தெளிவு, அந்த பார்வை எங்களுக்கு இருக்குது. ஆசிரியர் பெருமக்களை மனதுக்குள் வைத்து இதயத்துக்குள் வைத்து போற்றுவது, மதிப்பது, வணங்குவது வேறு. காலை கழுவுறது என்னது?
காலை கழுவுற வழிபாடு எங்கிருந்து வருது? இது யார்கிட்ட இருந்து வருது? இதெல்லாம் கோட்பாடு யாருது? இதில் யாரோட? இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடது. அது எப்படி உள்ள வந்துச்சு? அது யாருக்கும் தெரியாம வந்துருச்சா? இதுவரைக்கும் இல்லாத பிரச்சனை அரசு பள்ளியில் ஆன்மீக போதனை எதுக்கு வருது? தெரிஞ்சிருச்சு வெளியில. தெரியலன்னு என்ன பண்ணியிருப்பீங்க? அது தொடர்ந்து தானே இருந்திருக்கும். அது ஏன் அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ள போய் ஒரு ஒரு பயங்கரவாதி போல ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி, நீங்கள் வேற செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க. அதான் உண்மையிலும் உண்மை அதுதான். அப்போ நீங்கள் இதை எதுக்கு இவ்வளோ பெருசு பண்ணுறீங்க? உண்மையிலே அவர் பாட்டுக்கு அவர் வேற எங்கேயோ அவர் ஆன்மீக சொற்பொழிவோ வழிபாடோ யோ யோகா பயிற்சியோ கொடுத்துருந்துருப்பார். நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போக அனுமதிச்சது யாரோட அனுமதி இல்லாமல் நான் போய் இப்போ நானே ஒரு கல்லூரியில் போய் பேசுகிறேன்னா அந்த கல்லூரி என்னை அழைக்காம என்னை யாரும் கூப்பிடாம நானாக போய் பேச முடியுமா? இல்லை பேசிடுவேன்னா?
பள்ளி மேலாண்மை குழு வந்து எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, தொடர்பே இல்லை, அரசு வேளாண்மை.
அப்போ அந்த அளவுக்கு தான் க பள்ளி மேலாண்மை இருக்குதா? கல்லூரி கல்வித்துறை இருக்குதா? அதை சொல்லுங்கள் சொல்லுங்கள். நீங்கள் தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நிர்வாகம் எதுக்குங்க? இங்கிருந்து நான் யாரோட பேசுகிறேன்னு பதிவு பண்ண தெரியுது, அலைபேசியில் இருக்கிற எத்தனை மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் எடுத்து வெளியிட தெரியுது. அவ்வளவு பொறுப்பு இருக்குது உங்களுக்கு. இதை கண்டுபிடிக்க தெரியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் மாற்றம் பண்ணியிருக்காங்க மகாவிஷ்ணு மேட்டர்ல.
வேற என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான்.
அதை நான் அறிக்கையில் கொடுத்தேன். நீங்கள் அந்த காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றினீங்க. ரெண்டு மாதத்தில் திருப்பி வேற இடத்துல பணியமர்த்தி கொடுத்துட்டீங்க. இழந்த இழந்த சத்தம் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சாராய ஊழல் போட்டு காய்ச்சலை, இவங்க அதில் எலி பேஸ்ட்டு கலக்கல, கலந்த வேற இடத்துல இருக்கான், அது ஒன்றா. ஆனால் இதெல்லாம் என்னன்னா அந்த நேரத்தில் தெரிஞ்சா இப்படி அப்படி சின்னதாக ஒரு நடவடிக்கை பேசுகிறவங்க அந்த வாடகை வாய்கள் மற்றவங்கெல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள், உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள். இப்படி கள்ளச்சாராயம் வித்ததோ வச்சதோ முதல்வருக்கு தெரியாது. அப்படி தெரியாதுன்னு சொல்றது எப்படி எப்படி ஏற்கிறீங்க? அதுக்கு சிபிசிஐடி, உளவுத்துறை, கியூபிராஞ்சின்னு ஏகப்பட்டதை வச்சிருக்கு. உள்ளூர் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, அங்கே பல பேருக்கு அங்கே உள்ளூர் காவல் நிலையம் இருக்குது. தெரியாதுன்னு எப்படி சொல்றதுக்கு ஒரு இது இருக்குது, தெரியாதுன்னு. அது மாதிரி தான் இந்த ஆசிரியர் பெருமக்கள், அவங்களுக்கு தெரியாது. யாரோ பேச சொல்லி அனுப்புனாங்க, பேச்சாளர் வர்றாங்க, மேல இருந்து உத்தரவு வருது, ஆசிரியர் அதை அனுமதிக்கலைனாலும் நீங்க பணியிட மாத்திருப்பீங்க. உண்மையா இல்லையா? அனுமதிச்சதுக்கு இப்ப மாத்துறீங்க, அனுமதிக்கலனாலும் அப்ப எங்க பேச்சை கேட்க மாட்டியான்னு தூக்கி போடுவீங்க. என்ன பண்றது?